போலாம்.
என்ன சார்?
ஏர்போர்ட்ல நீங்க விஜயை பார்த்தீங்க, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டீங்க. ஆ,
நான் அவரை பார்த்தேன். இங்கே என்னோட பர்சனல் விஷயமா வந்தேன். சிஸ்டருக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு விஜய் சார் போனாங்க. நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டேன், திரும்பி பார்க்கல. ஆனால் அவர் திரும்பி பார்க்காதது வருத்தமாக இருக்குது. ஆனால் அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் அவரோட எப்பயிலேருந்தே அவரோட ரசிகை. அவர் பார்க்கணும், அவர் ரசிகரை பார்க்கும்போது ஒரு தடவையாவது கையாவது அவர் காட்டிட்டு போகணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு. அப்புறம் ஒரு அரசியலுக்கு வர்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ தலைவர்கள் நல்லது செஞ்சுருக்காங்க. அவரும் ஒரு நடிகராக இருக்கிறத விட அரசியலுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நான் என்னோட ரசிகை, நான் ஒரு ரசிகையாக இருக்கிறதுனால அவர்கிட்ட ரொம்ப விருப்பப்பட்டு கேட்குறது, தமிழக மக்களுக்கு நீங்கள் வந்து நல்லது செய்யணும். எல்லா அரசியல்வாதிகள் மாதிரி நீங்கள் எல்லாமே நல்ல விதமாக நம்ம தமிழ்நாட்டை ந வழி நடத்தி செல்லணும். எப்பவுமே உங்களோட கட்சி வெற்றி பெறணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் முதலமைச்சர் ஆகணும், அதை நாங்கள் பார்க்கணும். எப்பவுமே எங்கள் குடும்பத்தில் உங்கள் ஓட்டு உங்களுக்கு, எங்கள் ஓட்டு உங்களுக்கு மட்டும்தான். நான் ஒரு ரசிகையாக இல்லை, உங்களோட தீவிர தீவிர ரசிகை நான். உங்களை ஒரு தடவை பார்க்கணுன்ற ஆசையும் எங்களுக்கு இருந்துச்சு. அது இந்த ஏர்போர்ட்டில் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நல்லது செய்யணும், நிறையா செய்யணும் சார் மக்களுக்கு. அவ்வளோதான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
கடைசி படம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம் கடைசி படம் இவ்வளோ படத்தில் இவ்வளோ வருமானங்களை விட்டுட்டு அவர் இப்போ ஒரு அரசியலுக்கு வராருன்னா அவர் தமிழ் தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் வராரு. ஸோ வரட்டும், அதை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். எப்பவுமே எங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும் சார்.
பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் வர்மிளா.